ഹായ് ഫ്രണ്ട്സ് അനവർക്കും വണക്കം போஸ்ட் ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சூப்பரான திட்டம் தான் கொடுத்துருக்காங்க டெய்லி வந்து பார்த்திங்கனாக்கா வெறும் ஐம்பது ரூபா செலவு செஞ்சால் போதும் முப்பத்தஞ்சு லட்சம் வருமானம் தரும் சூப்பரான திட்டம் இது வந்து திட்டத்தின் பெயர் பார்த்தீங்கன்னாக்கா கிராம சுரக்ஷா பீமா யோஜனை சொல்லுவாங்க இந்த கிராம சுரக்ஷா பீமா யோஜனாவில் நீங்கள் டெய்லி ஒரு ஐம்பது ரூபா போஸ்ட் ஆஃபீஸ் அக்கௌண்டில் உங்கள் அக்கௌண்ட்டில் போட்டிங்கன்னா போதும் உங்களுக்கு ரிட்டனை வந்து பார்த்தீங்கன்னாக்கா முப்பத்தஞ்சு லட்சம் வரைக்கும் கொடுக்க போகிறாங்க மத்திய அரசாங்கம் கொண்டு வந்திருக்க ஒரு சூப்பரான திட்டம் தான் இந்த திட்டத்தை பற்றி முழுமையான தகவல்தான் பார்க்க போகிறீங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் இந்திய அஞ்சல் துறையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அனைவருக்கும் ஏற்ற பல்வேறு விதமான சேமிப்பு திட்டங்கள் செயல்படுத்தி வருகிறது அதில் கிராமப்புற மக்களுக்கு பிரபலமான கிராம சுரக்ஷா யோஜனா உள்ளது இந்த திட்டத்தில் முழு முதலீடு செய்வது மற்றும் பலன் பற்றி தற்போது விரிவாக பார்க்க போகிறோம் தபால் அலுவலகம் சேமிக்க விரும்புபவர்களுக்கு பலவிதமான சேமிப்பு திட்டங்கள் செயல்படுத்தி வருகிறது சிறியவர்கள் பெரியவர்கள் பெண்கள் மற்றும் மூத்த குடிமக்கள் என அனைவருக்கும் ஏற்ற விதமான திட்டங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் உள்ளது இதில் சரியான திட்டங்களை தேர்ந்தெடுத்து டெபாசிட் செய்யும் போது முதலீட்டாளர்கள் நல்ல லாபத்தை விளையாடுறாங்க இன்றைய காலகட்டத்தில் அனைவரும் சேமிக்க விருப்பம் நிலையில் போஸ்ட் ஆஃபீஸில் நல்ல முதலீட்டு திட்டங்கள் உள்ளன பாதுகாப்பான டெபாசிட் நல்ல வருமானம் தபால் அலுவலக திட்டங்களில் கிடைக்கும் அத்துடன் கூடுதல் சிறப்பாக போஸ்ட் ஆபீஸ் திட்டங்களில் ரிஸ்க் கிடையாது அஞ்சல் அலுவலர்களுக்கு கிராமப்புற மக்களுக்கு கிராம சுரக்ஷா யோஜனா திட்டம் உள்ளது ஒவ்வொரு கிராமப்பகுதியிலேயும் போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது அந்த போஸ்ட் ஆஃபீஸில் நீங்கள் பேங்க்குக்கு போகணும் செலாம் எழுதணும் அதுன்றது எந்த ஒரு சிக்கலும் இல்லாமல் நீங்கள் உங்கள் கிராமப்பகுதியிலேயே ஒரு வங்கி கணக்கு போஸ்ட் ஆஃபீஸில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி நீங்களே இந்த திட்டத்தில் செயல்படுத்தலாம் உங்களுக்கு இதில் எளிமையாக சொல்லி கொடுத்திருக்காங்க போஸ்ட் ஆஃபீஸில் கிராமப்புற அஞ்சல் ஆயுள் காப்பீட்டு திட்டமாக கிராம சுரக்ஷா யோஜனா செயல்படுத்து வருகிறது பிரத்யேகமாக கிராமப்புற மக்கள் இந்த திட்டத்தில் உள்ளது தினந்தோறும் ஐம்பது ரூபாய் டெபாசிட் செய்வதன் மூலம் மெச்சூரிட்டியாக முப்பத்தைந்து லட்சம் தொகை முதலீட்டாக பெற்றோர்கள் பெறலாம் சொல்லி கொடுத்துருக்காங்க பத்தொம்பது வயது முதல் ஐம்பத்தைந்து வயதான யாராக இருந்தாலும் கிராம சுரக்ஷா திட்டத்தில் டெபாசிட் செய்யலாம் டெபாசிட் செய்யலாம் சொல்லியிருக்காங்க குறைஞ்சபட்ச காப்பீட்டு தொகை பத்தாயிரம் ரூபாயும் அதிகபட்சமாக பத்து லட்சம் வரைக்கும் திட்டத்திற்கு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது கிராம சுரக்ஷா யோஜனா பிரீமியத்தை மாதாந்திர காலாண்டு மாதாந்திரமும் செலுத்தலாம் டெய்லியும் செலுத்தலாம் காலாண்டும் செலுத்தலாம் அணையாண்டு ஆண்டு அடிப்படையில் செலுத்தலாம் சொல்லியிருக்காங்க இத்திட்டத்தில் தினமும் ஐம்பது ரூபாய் வீதம் மாதந்தோறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒருவர் டெபாசிட் செய்யும் போது முப்பத்தைந்து லட்சம் வரை ரிட்டர்னாக பெறலாம் ஐம்பத்தைந்து ஆண்டுகள் என்றால் ஆயிரத்தி ஐநூற்றி பதினைந்து ரூபாய் தொகை செலுத்த வேண்டும் இது வந்து நீங்கள் இப்போ பத்த ஐம்பத்தஞ்சு ஆண்டு வரைக்கும் நீங்கள் செலுத்துறீங்கன்னாக்கா நீங்கள் செலுத்த வேண்டிய தொகை வந்து பார்த்தீங்கனாக்கா ஆயிரத்தி ஐநூற்றி பதினஞ்சு ரூபாய் ஐம்பத்தெட்டு ஆண்டுகளுக்கு செலுத்தும் போது பார்த்தீங்கனாக்கா ஐம்பத்தெட்டு ஆண்டுகள் வரைக்கும் செலுத்துறீங்கன்னாக்கா உங்களோட ஏஜ் ஐம்பத்தெட்டு வரைக்கும் செலுத்துறீங்கன்னாக்கா ஆயிரத்தி ஆ நானூற்றி அறுபத்தி மூணு ரூபாய் சுமாதம் தோறும் செலுத்துகிறார்கள் முதலீட்டாக டெபாசிட் செய்யலாம் அறுபது ஆண்டுக்கு ஒருவருக்கு பார்த்தீங்கன்னாக்கா அறுபது ஆண்டுகள் ஒருவர் ஆயிரத்தி நானூற்றி பதிமூணு பிரிவையும் செலுத்த வேண்டும் கிராம சுரக்ஷா யோஜனா நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு கடன் பெறும் வசதியும் இந்த திட்ட திட்டத்தில் உள்ளது இப்போ நீங்கள் கட்டிகிட்டே வரீங்க மூன்று வருடம் முடிஞ்சிச்சு மூன்று இடத்துல எனக்கு போதும் சார் கட்டின வரைக்கும் காசு கொடுத்துருங்க சார் நாங்கள் இன்ட்ரெஸ்ட்டோடு சேர்த்து கொடுத்துருவாங்க அந்த மூன்று வருடத்துக்குள்ளே நீங்கள் கேஷ் இருக்குன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக முடியாது ஒரு வருடத்துக்கு நீங்கள் ஆயிரத்தி ஐநூறுரூவா கட்டிங்க சாரி ஒரு மாதத்துக்கு ஆயிரத்தி ஐநூறு கட்டிங்க பன்னெண்டு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் பதினெட்டாயிரத்தா கிட்ட கட்டிங்க பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்ட்ரெஸ்ட்லாம் போட்டு ஒரு வருடத்துக்கு பதினெட்டாயிரத்தி ஐந்நூவா மூன்று வருடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாற்பத்தெட்டாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் கட்டி முடிச்சிருப்பேன் இன்ட்ரஸ்டோட உங்களுக்கு பேமெண்ட்டு இன்ட்ரெஸ்ட்டோடு சேர்த்து கொடுத்துருவாங்க மூன்று வருடம் மினிமம் வந்து மெச்சுரிட்டி இருக்குது அப்படி இல்லை சார் நான் அப்படியே கட்டிகிட்டே வரேன் சார் ஐந்து ஆண்டு ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த திட்டத்தில் உங்களுக்கு கடன் வசதியும் கொடுக்குறாங்க இதுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிக்ஸ்ட்டி ஃபார்ட்டின்ற பேஸ் பண்ணி நீங்கள் கட்டின அவுண்ட்டிலேருந்து சிக்ஸ்ட்டி பர்சன்டேஜ் கடன் கொடுக்குறாங்க இந்த ஐந்து வருடங்களுக்கு பிறகு தான் இது நீங்கள் எடுக்க முடியும சொல்லி கொடுத்துருக்காங்க இதுவே எனக்கு பத்து வருஷம் சார் பதினஞ்சு வருஷம் சார் நீங்கள் இருபது வருஷம் கட்டுறீங்கன்னு வச்சுப்போமே ஒரு எக்ஸாம்பிளுக்கு இருபது வருஷம் நீங்கள் கட்டினீங்கனாக்கா நீங்கள் கட்டப்போகிற அமௌண்ட்டு மா டெய்லி ஐம்பது ரூபானாக்கா மாதத்துக்கு ஐத்தாயிரரூபா வருடத்துக்கு பதினெட்டாயிரத்து ஆயிரத்தி ஐநூறு ரூபா ஒரு வருஷத்துக்கு பதினெட்டாயிரத்து ஐநூறு இருபது வருஷத்துக்கு நீங்கள் கட்டினீங்கனாக்கா குறஞ்சது ஒரு ஏழு லட்சம் ரூபா வரைக்கும் நீங்கள் கட்டி முடிப்பீங்க ஒரு வருஷம் ஏழு லட்சம் ரூபா கட்டி முடிச்சிங்கனாக்கா உங்களுக்கு கிடைக்க போகிற அமௌண்ட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரிட்டன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முப்பத்தஞ்சு லட்சம் ரூபா கொடுக்குறாங்கன்றமா சொல்லி கொடுத்துருக்காங்க நீங்கள் இருபது வருஷம் கண்டினியூவாக டெய்லி ஐம்பது ரூபா போட்டிங்கனாக்கா உங்களுக்கு ரிட்டர்னாக இருபது முப்பத்தஞ்சு லட்சம் கிடைக்கும் இதுதான் போஸ்ட் ஆஃபீஸில் கிராம சுரக்ஷா பீமா யோஜனா

உங்களுக்கு இருபது வருடம் கழிச்சு முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் எடுக்கலாம் இதற்கு டெய்லி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பது ரூபா செலுத்துகிறா போதும் இந்த திட்டத்தை பற்றி மேலும் தகவல் தெரிஞ்சுக்கோங்க சார் இதை வந்து ஒரு பேட்டி மாதிரி எடுத்து கொடுங்க சார் கண்டிப்பாக நீங்கள் சொல்கிறத வச்சு தான் நாங்கள் எடுக்க போகிறோம் நீங்கள் கேட்டிங்கனாக்கா போஸ்ட் ஆஃபீஸ்லேயே போய்ட்டு இந்த திட்டத்தை பற்றி டீட்டெயிலான ரிப்போர்ட் வாங்கி அப்ளிகேஷன் எல்லாமே கொடுப்போம் வீடியோன்றாங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ